வணக்கம், நான் உங்கள் தமிழன் விஜயகுமார் பேசுகிறேன். ஒரு படம் ஒன்று எடுத்தோம், எளியோர் வாழ்வது அரிது அப்படின்னு ஒரு படம் எடுத்தோம். அந்த படம் எதை பற்றின கதைன்னு கேட்டிங்கன்னா, ஏழைகளோட வாழ்வியலை பற்றின கதை. ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் நடக்கிற கதைகள் தான் அந்த படம். இந்த காலத்தில் ஏழைங்க வாழ்கிறது ரொம்பவே கஷ்டம். அதை ஒரு ஒரு அந்த அந்த கருத்தை மையமாக வச்சு இந்த படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். வர்ற சனிக்கிழமை இந்த படம் திசை தேடும் பறவைகள் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணுறோம். மாலை 6 மணிக்கு அதில் ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி தமிழன் விஜயகுமாருங்கிற இன்ஸ்டா ஐடியில் எங்களோட வீடியோவை நாங்கள் வந்து ஒரு ட்ரெய்லராக போட்டிருந்தோம். எளியோர் வாழ்வது அரிது அப்படிங்கிற படத்தோட ட்ரெய்லரை நாங்கள் போட்டிருந்தோம். அந்த ட்ரெய்லர் நீங்கள் பெரும்பளவு எங்களுக்கு வரவேற்பு கிடைக்கலன்னு தான் சொல்லணும். உங்களோட வரவேற்பு எங்களுக்கு வேணும், உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். என்றைக்குமே நீங்கள் இல்லைன்னா நாங்கள் வளர முடியாது. உங்களோட ஆசீர்வாதத்துடன், உங்களுடைய ஆதரவுடன் எங்கள் பயணம் தொடர நீங்கள் உதவ வேண்டும் என்பதே எனது கோரிக்கை. இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏழை மக்களோட வாழ்வியலை வச்சு எடுத்த படங்கிறதுனால மக்கள்கிட்ட போய் சேருங்கிறது முழு நம்பிக்கையோடு நாங்கள் இது பண்ணுறோம். இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 14 பேர் நடிச்சிருக்காங்க. ஒரு 6 எப்படி சொல்கிறது, படத்துக்கு அவுட்டரில் நிறையா மெனக்கெட்டு வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. எடிட்டிங், ஸ்டண்டெல்லாம் இருக்குது படத்தில், பார்க்கலாம் நீங்கள். சந்தோஷம் எல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு போக்கில் தான் போயிட்டுருக்கும் படம். உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். ஃபுல் சப்போர்ட் எனக்கு வேணும். தமிழன் விஜயகுமார் இன்ஸ்டா ஐடியா வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திசை தேடும் பறவைகள் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.